உடம்புக்கு மிக மிக சிறந்த மூன்று நட்ஸுகளை எப்படி சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணும், எப்படி சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி இந்த தொகுப்புல தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, பாதாம். காலை வேளையில சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. முதல் நாள் இரவே ஆறுலேருந்து எட்டு பாதாம் பருப்புகளை தண்ணீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் தோலை உரித்து சாப்பிடணும். காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்றது மூளை சுறுசுறுப்புக்கும் ஆற்றலுக்கும் ரொம்பவே நல்லது. இரண்டாவது வால்நட்ஸ். இது காலை அல்லது மாலை நேரம் சாப்பிட சிறந்தது. முதல் நாள் இரவே இரண்டிலிருந்து நான்கு வால்நட் பருப்புகளை தண்ணீரில் ஊற வச்சு மறுநாள் காலையிலோ அல்லது மாலை நேர சிற்றுண்டியாவோ சாப்பிடலாம். ஊற வைக்கிறதுனால அதில் இருக்கக்கூடிய கசப்புத்தன்மை குறைஞ்சு ஒமேகா த்ரீ உறிஞ்சுதல் அதிகரிக்கும். மூன்றாவதா பிஸ்தா. பிஸ்தாவை மதிய உணவு இடைவேளை இல்லைன்னா மாலை சிற்றுண்டியாக சாப்பிடலாம். பிஸ்தாவை பொதுவாக ஊற வைக்க வேண்டியதில்லை, இருந்தாலும் செரிமானத்திற்காக ஊற வச்சும் சாப்பிடலாம். ஊற வைக்காம சாப்பிட்டாலும் நல்லது தான். அளவோடு சாப்பிட்றது ரொம்ப அவசியம். ஏன்னா இதில் உப்பு கலந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இதில் கவனிக்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்கு. ஊற வச்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப அவசியம். பாதாம் மற்றும் வால்நட்ஸை இரவு முழுவதும் ஊற வச்சு சாப்பிட்றது அதோட சத்துக்களை முழுமையாக பெற ஒரு சிறந்த வழி. ஒரே நேரத்தில் நிறைய நட்ஸுகளை சாப்பிடாம சரியான அளவுகளை ஒரு நாளைக்கு மொத்தமாக நான்குலேருந்து ஆறு பாதாம், இரண்டுலேருந்து நான்கு வால்நட்ஸ் இப்படி பிரித்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நட்ஸுகளை அவசரப்படாமல் நல்லா மென்று சாப்பிடணும். இதனால செரிமானம் இன்னும் எளிதாகும்.